வீட்டு வேலையே எனக்கு சரியாக இருக்குது, எனக்கு இதுக்கே நேரம் பத்தலை, நான் எங்கே போய் தனியாக எக்ஸசைஸ் செய்யறது, வீட்டில் இருக்கவங்களுக்கு எனக்கு சமைச்சு போடுறதுக்கே நேரம் சரியாக இருக்குது, எனக்கு வந்து மோட்டிவேட் பண்ண ஆள் இல்லை, குண்டா இருந்தாலும் நம்மளை ஏதாவது சொல்ல தான் போகிறாங்க, இழைச்சாலும் ஏதாவது சொல்ல தான் போகிறாங்க, இந்தா நீ போய் எக்ஸசைஸ் பண்ணி இந்த டைமை நீ எடுத்துக்கோ, நம்ம மட்டும் வந்து யாரும் சொல்ல போகிறது கிடையாது. ரத்த சோகை இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வெயிட் கெயின் இருக்கும். பகலில் தூங்காதீங்க, நியூட்ரிஷஸாக எடுத்தால் என்ன அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்கள் உங்களுடைய மனசை மாற்றி உங்களுடைய எண்ணங்களை நீங்கள் மாற்றும் போது தான் உங்களுக்கான ஆரோக்கியம் உங்கள்கிட்ட வசப்படும். வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ஒரு எது தடையாக இருக்கும் அப்படின்னா, நம்ம வீட்டு வேலையே எனக்கு சரியாக இருக்குது, எனக்கு இதுக்கே நேரம் பத்தலை, நான் எங்கே போய் தனியாக எக்ஸசைஸ் செய்யறது, வீட்டில் இருக்கவங்களுக்கு எனக்கு சமைச்சு போடுறதுக்கே நேரம் சரியாக இருக்குது, தனியாக எனக்குன்னு ஒன்று சமைச்சிக்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதனால நான் வெயிட் லாஸ்லாம் பெருசாக பார்க்குறதே இல்லை, அப்படியே போயிடுது. ரெண்டாவது விஷயம் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, வீட்டில் இருக்க மிச்ச மீதியெல்லாம் நான் தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன், அதனாலே எனக்கு வெயிட் கெயின் ஆகுது, எனக்கு என்னை பார்த்துக்கிறதுக்கான நேரம் கிடைக்கிறது இல்லை, எல்லா வேலையுமே இழுத்து போட்டு ஒரே ஆளாக ஒரே நாளில் செஞ்சு முடிக்கணுங்கிறதுக்காக வேலை செஞ்சுட்டே இருக்கிறது, உங்களுக்கான ரெஸ்ட்டு கொடுக்காம வேலை செய்வோம், வேலை செஞ்சு முடிச்சு அலுப்பில் போய் படுத்து தூங்கிடுவோம், சரியாக சாப்பிட்ருக்க மாட்டோம், நியூட்ரிஷியஸான ஃபுட் எடுத்துருக்க மாட்டோம், வீட்டில் இருக்க நிறைய மிச்ச மீதிகளை சாப்பிட்ருப்போம். இந்த மாதிரி பல காரணங்கள்னால வந்து நம்ம அந்த வெயிட் லாஸ் பண்ணணும் வெயிட் லாஸ் பண்ணணுங்கிறத யோசிக்கிறதுக்கு கூட நம்ம தயங்குறோம் நிறைய. ஏன்னா வெயிட் லாஸ்க்காக வர லேடிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் குண்டா இருக்காங்க, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் குழந்தை பிறந்தது, அதுக்கப்புறம் நான் இதே வெயிட்டில் எப்படியே மெயின்டைன் ஆகிட்டு இருக்கேன், அதுக்கப்புறம் நானே எனக்குன்னு எந்த முயற்சியும் எடுத்துக்கல, எனக்கு வந்து மோட்டிவேட் பண்ண ஆள் இல்லை, இல்லை நான் ஏதாவது நான் ஒன்று ஆரம்பிக்கும் போது எங்கள் வீட்டில் ஏதாவது சொல்லிடுவாங்களோன்னு ஒரு பயமாக இருக்குது. அந்த மாதிரி எக்கச்சக்கம் கேள்விகளும் குழப்பங்களும் நம்மகிட்ட இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதுவும் ஹவுஸ் ஒய்ஃப்ஸ்க்கு குழப்பங்களை பற்றி சொல்லவா வேணும், குழப்பங்கள் நிறைந்த ஒரு வாழ்க்கையாக தான் நிறைய லேடிஸ்க்கு இருக்குது. இதை பண்ணலாமா, இதை பண்ணால் அவங்க ஏதாவது சொல்லிடுவாங்களோ, இந்த ஒரு விஷயம் பண்ணுறதுனால நமக்கு ஏதாவது பிரச்சனையாயிடுமோ, அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன நினைப்பாங்க, அக்கம் பக்கத்தில் என்ன நினைப்பாங்க, நம்ம சொந்தக்காரங்களை பற்றி என்ன நினைப்பாங்க, வீட்டில் இருக்க நம்ம ஃபேமிலியில் இருக்க மெம்பர்ஸ் நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க, மாமியார் என்ன நினைப்பாங்க, நாத்தனார் என்ன நினைப்பாங்க, இந்த மாதிரி மற்றவங்களாம் என்ன நினைப்பாங்க, அவங்க நம்மளை ஏதாவது சொல்லிடுவாங்களோன்னு நினச்சி நினச்சி நம்ம ஹெல்த்தை பார்த்துக்கிறதுக்கு எந்த ஒரு ஸ்டெப்புமே எடுக்காமல் இருக்கும். அதுதான் நம்ம பண்ணுற முதல் தப்பு. முதல்ல அந்த மாதிரி யாரோ என்னமோ நினச்சிட்டு போட்டோம், என்னோட ஹெல்த்தை நான் பார்த்துக்க ஆரம்பிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு ஸ்டெப்பை நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா மட்டும்தான் நீங்கள் ஒரு வெயிட் லாஸ் ஜேர்னிக்குள்ளேயும் ஒரு ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைலுக்குள்ளேயும் நீங்கள் போக முடியும். அதனால் வெயிட் லாஸ் பண்ணணுங்கிற ஒரு முடிவு வந்து நீங்கள் எடுத்துட்டு அதிலிருந்து அடுத்து போக ஆரம்பிங்க. சரி, அப்படியே சிலர்லாம் முயற்சி எடுத்துருப்போம், வீட்டுக்கு தெரியாமல் வீட்டில் நம்ம கிடைக்கிற free டைமில் எல்லாமே நம்ம ட்ரை பண்ணி ஒரு டயட்டிங் ட்ரை பண்ணி ஒரு செல்ஃபாகவே நம்ம நிறைய டயட்டிங் எக்ஸசைஸ் எல்லாமே ட்ரை பண்ணுவோம். அதை ட்ரை பண்ணி ஒரு நாலு அஞ்சு கிலோ குறைஞ்சிருப்போம்னு வச்சுக்கோங்களேன். சம்டைம்ஸ் இந்த கன்னம் குறைஞ்சிருக்கும், இந்த கழுத்து பகுதி நல்லா குறைஞ்சிருக்கும். என்னை வீட்டில் எல்லாருமே கிண்டல் பண்ணுறாங்க, நான் ரொம்ப இழைச்சிட்டேன் அப்படிங்கிறது. குண்டா இருந்தாலும் நம்மளை ஏதாவது சொல்ல தான் போகிறாங்க, இழைச்சாலும் ஏதாவது சொல்ல தான் போகிறாங்க. நம்ம எப்படி இருக்கணும், நமக்கு நம்மளுடைய ஆக்டிவிட்டீஸை பண்ணுறதுக்கு நம்ம ஹெல்த்தியாக இருந்தால் போதும். ஏன்னா நம்ம ஹெல்த்தை விட்டுட்டு மற்றவங்களுக்காக சின்ன சின்ன விஷயங்கள் மாற்றிக்கணுங்கிற கட்டாயம் எதுவும் கிடையாது. ஸோ ப்ரையாரிட்டைஸ் ஒன்று உங்களுடைய ஹெல்த்தை. ஒரு ஒரு பெண்களுக்கும் நான் சொல்கிற விஷயம் இதுதான். உங்களோட ஹெல்த்தை நீங்கள் பார்த்துக்கிறதுக்கு நீங்கள் தான் நேரம் ஒதுக்கணும். மற்றவங்க யாரும் நம்மகிட்ட வந்து இந்தா நீ போய் உடம்பு பார்த்துக்க, நீ இந்த டைம் நீ எடுத்துக்கோ, இந்தா நீ போய் எக்ஸசைஸ் பண்ணி இந்த டைமை நீ எடுத்துக்கோ, நம்மகிட்ட வந்து யாரும் சொல்ல போகிறது கிடையாது. அதனால் என்னோட ஹெல்த் பார்த்துக்கிறது என்னோட உரிமை, நான் சரியான எடையில இருக்கிறதும் எனக்கான தேவை அப்படிங்கிறத நினச்சிட்டிங்க அப்படின்னாவே கண்டிப்பாக வெயிட் லாஸ்க்குள்ளே வந்துடுவீங்க. சரி, என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கன்னா ஒரு பத்து டிப்ஸு சொல்கிறேன் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்காக. இந்த ஃபஸ்ட்டு விஷயம் அப்படின்னா, வீட்டில் மிச்சமாகுதேங்கிறத முதல்ல எடுத்து வாயில கொட்டாதீங்க, தூக்கி போடுங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் தூக்கி போட ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னாவே அந்த பழக்கங்களுக்குள்ளே நீங்கள் வந்துடுவீங்க அளவாக சமைக்கிறதுக்கு. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, வீட்டில் ஒரே இடத்துல ரொம்ப நேரம் உட்காராதீங்க. வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ தான் நான் உட்காடுறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப நேரம் உட்காராதீங்க. முடிஞ்ச அளவுக்கு மூவிங்லேயே இருக்க பாருங்கள். ஒரு ஒன் ஹவர் ஒன்ஸ் கொஞ்சம் எந்திரிச்சு நடக்கிறது. ஏன்னா காலைல குழந்தைங்க சொல்ல ஆஃபீஸ் ஸ்கூல்ஸ் எல்லாம் போனதுக்கப்புறம் பத்து மணிலேருந்து நம்மளுக்கு ஒரு டூ த்ரீ வரைக்கும் கொஞ்சம் ஒரு கேப் கிடைக்கும். அந்த கேப்பில் ரொம்ப நேரம் உட்காந்து ஒரே இடத்துல இருக்க வேணாம். எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு வீட்டுக்குள்ளேயே நடந்துக்க பாருங்க. ஸோ அந்த டைமை வந்து நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கான டைமாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்க ஆரம்பிக்கலாம். ஒரு இருபது நிமிஷமோ அரை மணி நேரமோ அதையும் நீங்கள் பண்ண ஆரம்பிக்கலாம். அண்ட் வீட்டு வேலைகள் செய்யும்போது ரொம்ப சோர்வாகவே இருக்கேன், எப்போ பார்த்தாலும் எனக்கு ஒரு டயர்ட்னஸ் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய ஹெல்த் செக்கப் பண்ணி பாருங்கள். உங்களுடைய இயர்லி செக்கப் பண்ணும்போது அதில் ஏதாவது ஒரு நியூட்ரிஷனல் டிஃபிஷியன்சி இருந்தால் அதை வந்து எப்படி சரி பண்ணுறது. நிறைய பேருக்கு இருக்கிறது ஹீமோகுளோபின் டிஃபிஷியன்சியாக இருக்கும். ரெண்டாவது விஷயம் கால்சியம் ரொம்ப கம்மியாக இருக்கும், இல்லை அப்படின்னா விட்டமின் டி ரொம்ப குறைவாக இருக்கும். இந்த மூணு ஊட்டச்சத்துக்களும் குறைவாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சோர்வு இருக்கும். என்ன எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சு ஒரு டயர்டாகவே தான் இருப்போம். காலைல தூங்கி எந்திரிக்கும் போது ஒரு டயர்டாக இருக்கும், வேலை செய்யும் போது ஒரு டயர்ட்னஸ் கண்டினியூஸாக இருந்துகிட்டே இருக்கும். அதனால இந்த மூணு ஊட்டச்சத்துக்களும் சரியாக இருக்குங்கிறத செக் பண்ணுங்க. அதை நீங்கள் செக் பண்ணிட்டு அதை நீங்கள் கரெக்ட் பண்ணிட்டீங்கன்னாவே வெயிட் லாஸ் நடக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, ரத்த சோகை இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வெயிட் கெயின் இருக்கும். அவங்க என்ன ட்ரை பண்ணாலும் வெயிட் லாஸே நடக்காது. அதனால நீங்கள் அனிமிக்கை கரெக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாவே இங்கே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வெயிட் லாஸ் நடக்க ஆரம்பிக்கும். நாலாவது விஷயம் என்ன அப்படின்னா, பகலில் தூங்காதீங்க. பகலில் நம்மளுக்கு டைம் இருக்குன்னு சொல்லி பகலில் தூங்குற பழக்கத்துக்கு போகாதீங்க. ஏன்னா பகல் தூக்கமும் நம்மளுக்கு வெயிட் கெயின் ஆகிறதுக்கு ஒரு காரணமாக இருக்கும். அதனால பகல் தூக்கம் வேண்டாம். அஞ்சாவது விஷயம் என்னன்னா, நைட்டு தூக்கத்தை வந்து முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக தூங்க பாருங்கள். நைட்டு பத்து மணிக்குள்ள உங்களோட வீட்டு வேலைகள் எல்லாத்தையும் முடிச்சு வச்சுட்டு தூங்குறதுக்கு ப பழக்கப்படுத்துங்க. நீங்கள் ஒன்று மாறுறீங்க அப்படின்னா மாற்றம் வந்து எப்போதுமே பெண்கள்கிட்ட இருந்து தான் இருக்கும். குடும்ப வாழ்க்கையில மாற்றங்கள் வந்து பெண்களை ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா பத்து மணிக்கு நீங்கள் தூங்க பழகிட்டீங்க அப்படின்னா மற்றவங்களும் அந்த ஷெடியூலுக்குள்ளே வர ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் வேணால் அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். So morning ten to sorry night பத்து மணிலேருந்து காலைல அஞ்சு மணி வரைக்கும் உங்களோட ஸ்லீப் ரொட்டீனை பழக்கப்படுத்துங்க.
ஆறாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களோட டின்னரை சிக்ஸ் டு செவன் ஓ கிளாக்குள்ளே முடிச்சிருங்க. ஈவினிங் குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்தோன்னா எப்படி நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸ் கொடுக்குறோம் இல்லையா, அந்த சிக்ஸ் டு செவனுக்குள்ளே உங்களோட டின்னர் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களோட வீட்டு வேலைகள் இருந்தால் தாராளமாக கண்டினியூ பண்ணுங்கள், பண்ண வேண்டாம்னு சொல்லலை. சம்டைம்ஸ் வேலையை முடிச்சுட்டு எனக்கு நைட்டு தூங்க போகும்போது ஒரு பசி வருது அப்படின்னா ஒரு செவ்வாழை பழமோ இல்லை ஒரு வாழைப்பழமோ நீங்கள் சாப்பிட்டுட்டு தூங்குறது கூட ஓகேவா இருக்கும். எட்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, வீட்டில் நம்ம சும்மா இருக்கும்போது அடிக்கடி டீ குடிக்கிறது, காஃபி குடிக்கிறது, அந்த மாதிரியான ஒரு கிரேவிங் வருது, எனக்கு ஸ்வீட் சாப்பிடணுங்கிற கிரேவிங் வருது அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் குறைக்க பாருங்க. அந்த கிரேவிங்கை நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, அந்த கிரேவிங் வராமல் நம்ம வேறு என்னென்ன ஃபுட்டெல்லாம் நம்ம இன்க்ளூட் பண்ணிக்கலாங்கிறத ட்ரை பண்ணுங்க. ஏன்னா நிறைய லேடிஸ் வந்து ஒரு நாலு டைம் அஞ்சு டைம் கூட காஃபி டீ குடிப்பாங்க, சாப்பிட்ருக்கவே மாட்டாங்க. அவங்களோட ஃபுட்டுன்னு பார்த்தா எதுவுமே இருக்காது, காஃபி டீ இது மட்டும்தான் அவங்களோட பழக்கமாகவே இருக்கும். அதனால் அந்த மாதிரி எடுத்துக்கக்கூடிய ஸ்வீட்ஸ் எல்லாமே குறைங்க. காஃபி டீ கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுங்க. ஒரு நாளைக்கு ஒன்றுக்கு மேலே எடுத்துக்க கூடாது. அடுத்து வீட்டில் குழந்தைங்களுக்கு நம்ம ஸ்நாக்ஸ் வாங்கி வைக்கிறோம், டேபிளில் இருக்குது, குழந்தைங்க மிச்சம் வச்சுட்டாங்கிறதுக்காக அதை எடுத்து சாப்பிடாதீங்க. உங்களுடைய மைண்ட்ஃபுல் ஈட்டிங்குள்ளே வாங்க, என்ன வாய்க்குள்ளே போகுது அப்படிங்கிறத கொஞ்சம் கவனிங்க. ஏன்னா என்கிட்ட அங்கே ஒரு பேஷண்ட்லாம் வந்திருந்தாங்க, எனக்கே தெரிய மாட்டேங்குது டாக்டர், நான் சாப்பிட்டுக்கிட்டே இருக்க மாதிரி இருக்குது எனக்கு. நான் வந்து வீட்டில் இருக்கும் போது எல்லாமே ஏதாவது ஒரு டைனிங் டேபிளை க்ளீன் பண்ணுறேன், அங்கே ஏதாவது ஒரு சாப்பாடு இருக்குன்னு நான் எடுத்து சாப்பிட்றேன், கிச்சனுக்கு போகிறேன், அங்கே ஏதாவது ஒன்று பாத்திரத்தில் ஏதாவது ஒன்று இருக்குது அதை நான் சாப்பிட்டுறேன், இந்த மாதிரி எல்லாமே சொல்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு அன்அவேராக நம்மளுக்கே நம்மளுடைய இது இல்லாமல் நிறைய சாப்பாடு உள்ளே போகுது. அதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண பாருங்க. இப்போ நான் ஒரு சாப்பாடு இருக்குது, இங்கே ஒரு முறுக்கு இருக்குது, இல்லை ஒரு பழம் இருக்குது, இல்லை ஒரு பிஸ்கட் இருக்குது அப்படின்னா அதை நான் சாப்பிட்ணுமா வேணாமா, இது எனக்கு தேவையா இல்லையா, அது வேண்டாம்னா எடுத்து திரும்பி டப்பாவில் போட்டு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி வைக்கலாம். வெளியே இருக்கே அப்படிங்கிறதுக்காக திரும்பி நீங்கள் எடுத்து வாயில போட்டுக்கணுங்கிற அந்த பழக்கம் வேண்டாம். பத்தாவது விஷயம், நான் சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையுமே கன்சிஸ்டண்டாக டெய்லி ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா மாற்றிட்டீங்க அப்படின்னாவே ஒரு வருஷத்தில் உங்களால் உங்களுடைய டார்கெட் வெயிட்டுக்குள்ளே நீங்கள் வந்துட முடியும். அதனால் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் என்னோட ஹெல்த்தை நான் பார்த்துக்கணும், எந்த வயசாக இருந்தாலும் நான் ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு முதல்ல வாங்க. இனிமேல் நான் எப்படி இருந்தால் என்ன, எது சாப்பிட்டா என்ன, பழைய சாதம் சாப்பிட்டா என்ன, நியூட்ரிஷஸாக எடுத்தா என்ன அப்படின்னா நினைக்காதீங்க. ஏதோ ஒன்று கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக சாப்பிட்ற பழக்க வழக்கங்களை முதல்ல மாற்றுங்க. ஏன்னா பெண்கள் நீங்கள் உங்களுடைய மனசை மாற்றி உங்களுடைய எண்ணங்களை நீங்கள் மாற்றும் போது தான் உங்களுக்கான ஆரோக்கியம் உங்கள்கிட்ட வசப்படும். அதனால் ஸோ ஹவுஸ் ஒய்ஃப்ஸாக இருக்கீங்க அப்படின்னா உங்களோட ஹெல்த்தும் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கும் ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கான அத்தனை உரிமைகளும் இருக்குது. நமக்கு இல்லைன்னு நினச்சிக்காதீங்க.